சற்று முன்னர் கிடைத்த தகவல், இனிதான் ஆபத்து அதிகம், அசுர மழை பொழியும். இது போன்ற வானிலை சம்பந்தமான கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிட அடுத்த வாரமும் மீண்டும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் ஒரு லோ ஆட்டிடியூட் சிஸ்டம்ல வந்து இன்னொன்று வந்து உருவாக போகுது அப்படின்றதுனால மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நம்மளுடைய தமிழகத்திற்கு கரையை கடந்து பல்வேறு மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு, விழுப்புரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கடலூர், பாண்டிச்சேரி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் வந்து பரவலான ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில மீண்டும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த வாரம் வந்து மீண்டும் ஒரு சுழற்சி உருவாக போகிறது. இந்த சுழற்சியின் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும், அதாவது குறிப்பாக தென் கடலோரம் மற்றும் தென் உள் மாவட்டங்கள், இந்த சிஸ்டத்துல எந்தெந்த மாவட்டங்கள் ஒதுக்கியதோ அந்தந்த சிஸ்டங்களுக்காக அடுத்த சிஸ்டம் வந்து வரப்போவதாகவும் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இதுவும் ஒரு அரிதான நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளையிலிருந்து தென் மாவட்டங்களில் மழை அளவு படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த சிஸ்டம் வந்து கலைந்து காற்று சுழற்சியாக வந்து சென்று விட்டது. இதன் காரணமாக மழை பொழிவு மீண்டும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.